வணக்கம், என்னுடைய பேர் இதய நிலவன். இன்ஃபினிட்டி பிக்சர்ஸ் சார்பாக வந்து paraman ஒரு படம் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த படத்தில் வந்து நான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்கேன். ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படம் வந்து வருகிற நவம்பர் 29ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது படத்தில் தியேட்டரில். இந்த படத்துடைய கான்செப்ட் என்னன்னா, அரசாங்கம் ஒரு திட்டத்துக்காக பொதுமக்களிடமிருந்து, விவசாயிகளிடமிருந்து விவசாய நிலங்களை எடுக்கிற போது ஒரு குழி, ரெண்டு குழி, 1 ஏக்கர், 2 ஏக்கர் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கிறாங்க. அவங்க வந்து அரசாங்கம் தன்னுடைய நிலத்தை எடுத்துக்கிட்ட பிறகு அவங்க சாப்பாட்டுக்கு, அன்றாட வாழ்வாதாரத்திற்கு எந்த விதமான கஷ்டங்களை படுறாங்க, அதை எதிர்த்து ஒரு விவசாயி என்னென்ன செய்ய முடியும், கடைசியில் அவனுடைய வாழ்வு எந்த மாதிரியாக ஒரு முடிவை சந்திக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கான்செப்ட். இதுல வந்து அரசாங்கம் பொதுமக்களின் நன்மைக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வருது. அந்த திட்டத்துல வந்து மறைமுகமாக வந்து இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் எப்படி உள்ள வர்றாங்க, அவங்களுடைய அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய வளர்ச்சிக்காக அடித்தட்டு விவசாயிகள் வந்து தன்னுடைய நிலத்தை இழந்துட்டு எந்த விதமான வாழ்வியல் முடிவை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவசாயிகளின் வழி நிறைந்த ஒரு வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு படம் தான் இந்த paraman அப்படிங்கிற திரைப்படம். இந்த படம் வர நவம்பர் 29ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினுடைய கருத்து பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே போய் சேரணும். எல்லாருமே இதை வந்து திரையரங்குல வந்து இந்த படத்தை பார்க்கணும். இந்த மாதிரி சிறிய படங்களுக்கு பொதுமக்கள் வந்து மக்களின் பிரச்சனையை சொல்லக்கூடிய சிறிய படங்களுக்கு இந்த படத்துல வந்து அந்த நிலத்தை இழந்த ஒரு விவசாயி படக்கூடிய துயரங்கள் முழுவதுமே இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கு. பொதுமக்கள் என்ன நினைக்கிறோம்னா, யாராவது ஒரு விவசாயியோட நிலத்தை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிச்சுன்னா அவனுடைய நிலம் தானே, போனா போயிட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அது இல்லை. அந்த விவசாயி ஒரு நிலத்தை இழந்தான்னா நமக்கு சாப்பாடு பிரச்சனை வரும். ஒவ்வொரு பொதுமக்களும் உணரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இப்படியே ஒவ்வொன்றுக்குமே விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருந்தா கடைசியில நம்ம சாப்பாட்டுக்கு வந்து வேற ஒரு நாட்டை தான் நம்ம வேற நாட்டை நோக்கி தான் கையேந்தணும். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அதனால நாட்டின் வளர்ச்சி முக்கியம்தான். ஆனால் அதற்காக விவசாய நிலங்கள் அழிக்கப்பட வேண்டுமா? சாதாரண அன்றாடம் வாழ்வுக்கு, அன்றாட கஞ்சிக்கு, சாப்பாட்டுக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு விவசாயிட்டிருந்து அந்த நிலத்தை புடுங்கிக்கிட்டா இந்த நாடு முன்னேறும் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த படம் வந்து முன்வைக்குது. இதை வந்து கண்டிப்பாக வந்து பத்திரிகையாளர்கள், நிருபர்கள் இதை பொதுமக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும். எல்லா பொதுமக்களும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தை வந்து கால்ஸ்ங்கிற படத்தை இயக்குன ஜே சபரீஸ் அப்படிங்கிறவர் இயக்கியிருக்காரு. இவர் சிபி சக்கரவர்த்தி கேமரா பண்ணியிருக்காரு. இதுல வந்து தமீம் அன்சாரி பாடல்களுக்கு இசையமைச்சிருக்காரு. நந்துதாசன் ஏகாதசி வந்து பாடல்கள் எழுதியிருக்காங்க. இதுல வந்து super good Subramani, hello Kandasamy, Jayachandran, villain Sathya, முக்கியமான வில்லனா வந்து பழ கருப்பையா பண்ணியிருக்காரு. அது இல்லாம இன்னும் வையாபுரி வந்து இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காரு.
சொல்லுங்க சார்.
வையாபுரி வந்து இதுவரைக்குமே எந்த படத்துலையும் பண்ணாத ஒரு கதாபாத்திரத்தை இந்த படத்துல பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப அந்த படம் நடிக்கிறப்பயே ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு. நான் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி வையாபுரி சிறப்பான ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு. தம்பி வந்து இந்த படத்தினுடைய இரண்டு ஹீரோக்கள், தாத்தா ஒரு ஹீரோ, பேரன் ஒரு ஹீரோ. பேரன் ஹீரோவை வந்து தம்பி சஞ்சய் பண்ணியிருக்காரு. மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு. முதல் படம்னு இல்லாமல் சிறப்பான ஒரு நடிப்பு வந்து படத்தில் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் மதுன்னு சொல்லி ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அவங்களும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன கேரக்டர் நடிக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நடிகர்கள், நமக்கு பரிச்சயமான நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.